தேஜு, நான் டியூஷனில் நேற்று எழுதின மேத்ஸ் டெஸ்ட்லேயும் பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு என்ன இங்கிலீஷ் டெஸ்ட்லேயே பாஸ் ஆகிட்டேன் தேஜு. இன்னைக்கு அப்படியே இன்றைக்கே பேப்பர் கொடுத்துட்டாங்க பாட்டியா, இன்னைக்கு இன்னைக்கு வச்ச டெஸ்ட்டில்.
ஆமாம் விஜய் அண்ணா, நானும் பாஸ் ஆயிட்டேன். இன்னைக்கு இருந்த டெஸ்ட்லேயும் பாஸ் ஆயிட்டேன், நேற்று இருந்த டெஸ்ட்லேயும் பாஸ் ஆயிட்டேன். தேஜு விஜய் ரெண்டு பேரும் வாங்க சாப்பிட போகலாம். நாளைக்கு லீவு, ஸ்கூலு ஜாலி. நாளைக்கு டியூஷனும் கிடையாது. இன்னைக்கு ஸ்கூல் லீவு, ஆனால் டியூஷன் இருந்துச்சு. ம் சரி சரி. அம்மா டேடி வந்துட்டாங்களா? ஓ வந்துட்டாங்களா, சரி சரி. அண்ணா வாங்க போய் சாப்பிடலாம். அட டால், நீயும் இங்கே தான் இருக்கியா? சரி. ம் டாலையும் சேர்ந்து கூட்டிகிட்டு போவோம். ம் வேண்டாம், சாப்பிட்டுட்டு விளையாடுவோம் இந்த டாலோட. இல்லைன்னா அழுக்காயிர போகுது நம்ம சாப்பிடும் போது வச்சோம்னா. ம் சரி, பாய் டால், நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். ம் இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச சரியான சான்ஸ். இப்போ நம்ம ஓனரை போய் பார்க்க வேண்டியதுதான்.
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா.
தங்கி டிஸ்டர்ப் பண்ணாத.
இல்லை முதலாளி அம்மா, அந்த பொம்மை அங்கே தான் காத்துட்டு இருக்கு நம்மளுக்காக.
ம் வா பொம்மையே, வா வா.
அம்மா மேடம், உங்களை தான் மேம் கேட்குறேன். ம் என்ன மேடம் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்களா? தேஜு ஓரளவுக்கு அடிக்ட் பண்ண வச்சுட்டேன் மேடம்.
ம் ஓகே, அப்படியே அடிக்ட் ஆயிட்டே இருக்கட்டும். உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே பொம்மையே. சங்கி, அதை எடுத்துட்டு வா.
வாங்கம்மா.
ம் இந்த பொம்மையை வச்சு தான் நான் பயன்படுத்த போகிறேன். ம் இன்னும் நல்லா பயங்கரமாக போகணும். பொம்மையே, இந்த பொம்மை தான் உனக்கு சரி. அதுக்குன்னு இந்த பொம்மையை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போக சொல்ல. இந்த பொம்மை மூலியமா இருக்கிற ஆத்மா தான் உனக்கு அருள் கொடுக்க போகுது. இந்த உலகமே இந்த பொம்மை கையில தான் இருக்கு. ம் சீக்கிரமா போ பொம்மையே. இந்த பொம்மை மூலியமா கொடுக்குற சிக்னலால தான் நீ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். நீயாவே அவளை அடிக்ட் பண்ண வைக்க கூடாது இனிமே. அது ரொம்ப ஈஸியா போயிடும். அவளை தேடுற அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி. ஆனா இது இந்த பொம்மை தான் கொடுக்க போகுது.
அதனால இந்த பொம்மை கொடுக்குற சிக்னலை வச்சு அந்த பொம்மை உன்கிட்ட பேசும். அதனால அந்த டைம்ல என்ன அடிக்ட் பண்ண சொல்லுதோ அதை தான் நீ பண்ணணும் இனிமே. மற்றபடிக்கு நீயாவே ஒன்று யோசிச்ச அவ்வளோதான்.
முதலாளி அம்மா, சரி நான் போயிட்டு வரேன்.
தேஜு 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 தேஜு, நான் சொல்றது கேளு தேஜு. நான் இப்பதான் உன் பக்கத்துல இருந்தேன். இப்போ நான் உனக்காக ஒரு உன்னை சூப்பரான இடத்துக்கு கூட்டிட்டு போல போறவா, மாடிக்கு போலாமா?
ம் ஓகே பொம்மை, நீ சொல்றது நான் என்ன வேணாலும் கேட்பேன். ஏன்னா உன் கண்ணு அழகா இருக்கு.
தேஜு தேஜு, இப்போ நீ என்ன பண்ண போறேன்னா அப்படி உலக போற தேஜு.
ஓகே டால்.